சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டு. நான் உனக்கு போதித்து ம் உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டு. இந்த வாக்குத்தத்தத்தை குறித்தும் அதில் இருக்கிற விஷயங்களை நம்ம பார்க்கலாம். வாக்குத்தத்தம் என்ன? சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டு. இதில் ரெண்டு பகுதிகள் இருக்குது. என்ன வாசிங்க? நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். அது ஒரு பகுதி, ஒரு பார்ட்டு. இன்னொரு பார்ட்டு, உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். இது ரெண்டாவது பார்ட்டு. நமக்கு ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தம் இந்த வருஷத்துக்கு, உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு நான் ஆலோசனை சொல்லுவேன். அல்லேலூயா. நம்முடைய ஆண்டவருக்கு இருக்கிற நேம்ஸு, டைட்டில்ஸு பைபிளில் நிறைய இருக்குது. அதில் ஒன்று ஆலோசனை கர்த்தர். ஆலோசனை கர்த்தர். ஏசாயா ஒன்பது ஆறில் நம்ம படித்தா நம்ம ஆண்டவருக்கு இருக்கிற அந்த டைட்டில்ஸில் ஒன்று ஆலோசனை கர்த்தர். நம்முடைய ஆண்டவர் ஆலோசனை கர்த்தராக இருந்து நமக்கு நல்ல ஆலோசனை கொடுத்து இந்த வருஷத்தில் நம்முடைய சபை மக்களை நடத்த போகிறார். அதுதான் ஆண்டவர் நமக்கு இந்த வருஷத்தில் கொடுத்துருக்கிற வாக்குத்தத்தம். பைபிளில் ஆண்டவர் எப்படி நமக்கு ஆலோசனை தருவார் அப்படின்னு படிப்போமானால் மூணு விதங்களில் ஆலோசனை தருவார். ஒன்று, பைபிள் மூலமாக நமக்கு ஆலோசனை தருவார். டெய்லி நம்ம பைபிள் படித்தா, டெய்லி டிவோஷன் நம்ம படிக்கும்போது ஆண்டவர் அந்த டெய்லி டிவோஷன் மூலமாக, தின தியானம் அதிகாரத்தின் மூலமாக நாம் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எது ஓகே சொல்லணும், எது நோன்னு சொல்லணும், எந்த முடிவெடுக்கணும், எது நாம் முடிவெடுக்கக்கூடாது, இப்படிப்பட்ட ஆலோசனைகளை கர்த்தர் பைபிள் மூலமாக நமக்கு ஆலோசனை சொல்லுகிறவராக இருக்கிறார். ஒன்று. ரெண்டாவது, பரிசுத்தாவியானவர் மூலமாக நம்ம ஜபத்தில் இருக்கும்போது பரிசுத்தாவியானவருடைய இன்ஸ்பிரேஷன், ஏ அவருடைய தூண்டுதல், ஏவுதல் மூலமாக நமக்கு ஆண்டவர் ஆலோசனை கொடுத்து நீ இது செய், இது செய்யாதே என்று நமக்கு ஆண்டவர் போதிப்பார். மூணாவது, ஆண்டவர் நமக்கு எந்த வகையில் ஆலோசனை சொல்லுவார் என்று பார்த்தால் ஊழியக்காரர் மூலமாக. இப்போ நாங்கள் இருக்கிறோமே, எங்ககிட்ட வந்து நீங்கள் ஆலோசனை கேட்கும்போது நாங்கள் கர்த்தர் எங்களுக்கு கொடுத்துருக்கிற அந்த வேத அறிவின் அடிப்படையில் பைபிள் வசனங்களின் அடிப்படையில், அனுபவத்தின் அடிப்படையில் உங்களுக்கு நல்ல ஆலோசனைகளை சொல்லுவோம். இப்படி ஆண்டவர் உங்களுக்கு இந்த வருஷத்தில் ஆலோசனைகளை சொல்லி உங்களை வழிநடத்துகிறவராய் இருக்க போகிறார். அல்லேலூயா. ஆண்டவருடைய ஆலோசனைப்படி நடந்தால், இனிமே தான் முக்கியமான விஷயங்கள் சொல்ல போகிறேன், கவனிக்கணும். ஆண்டவருடைய ஆலோசனையின்படி நடந்தால் நம்முடைய பர்சனல் லைஃபு ரொம்ப பிளெஸ்ஸிங்காக இருக்கும். தனிப்பட்ட வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக ஆசீர்வாதமாக அமையும். ரெண்டாவது, நம்முடைய குடும்பம் எந்த பிரச்சனை இருந்தாலும் எல்லாமே சால்வ் ஆகிடும் ஆண்டவருடைய ஆலோசனைப்படி நடந்தால். மூணாவது, ஆண்டவருடைய ஆலோசனையின்படி நடந்தால் இந்த வருஷம் சக்ஸஸ்ஃபுல்லாக வாழ முடியும். எல்லாவற்றிலேயும் ஜெயம் பெறுவோம், வெற்றி பெறுவோம். இதுக்கு மூணு உதாரணங்களை சொல்ல போகிறேன் உங்களுக்கு. ஆண்டவருடைய ஆலோசனையின்படி நடந்தால் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கை, பர்சனல் லைஃப் அற்புதமாக ஆசீர்வாதமாக அமையும், இருக்கும் என்பதற்கு தாவீது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. தாவீது ஆண்டவருடைய ஆலோசனைகளை கேட்டு நடக்கிற ஒரு மனுஷனாய் பைபிளில் பார்க்கிறோம். அந்த வசனங்கள் ஒரு ரெண்டு மூணு வசனங்கள் இருக்குது, ஒன்று வாசிங்களேன். சங்கீதம் பதினாறில் ஏழாம் வசனம், எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன் என்று தாவீது சொல்கிறார். அந்த இடத்துல எழுபத்தி மூணாம் சங்கீதத்தில் இருபத்தி நாலில் உம்முடைய ஆலோசனையின்படி நீர் என்னை நடத்தி முடிவிலே உம்முடைய மகிமையிலே என்னை ஏற்றுக்கொள், உம்முடைய ஆலோசனைப்படி நீர் என்னை நடத்துவீர் என்று அவர் சொல்றார். நூற்றி முப்பத்தி ஒன்பது பதினேழு, தேவனே உம்முடைய ஆலோசனைகள் எனக்கு எத்தனை அருமையானவர்கள். இந்த மூணு வசனங்களில் நம்ம புரிஞ்சுக்கிற விஷயம் என்னென்னா, தாவீது ஆண்டுடைய ஆலோசனையை பெற்று ஆண்டுடைய ஆலோசனைப்படி நடக்கிறவராக இருந்தார். அதனால் அவருடைய வாழ்க்கை, பர்சனல் லைஃப், தனிப்பட்ட வாழ்க்கை எவ்வளவு ஆசீர்வாதமாக அமைஞ்சிச்சு, எவ்வளவு ஆண்டவர் ஆசீர்வதிச்சார் அப்படின்னு பார்த்தா அவருடைய ஆசீர்வாதத்தை பற்றி பார்க்கலாம் பாருங்களேன். ரெண்டு சாமுவேல் ஏழாம் அதிகாரம் எட்டு ஒன்பது. இந்த தாவீது ஆண்டுடைய ஆலோசனைகளை கேட்டு நடக்கிற ஒரு மனுஷனாக இருக்கிறான். அதனுடைய ரிசல்ட் பாருங்க, அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை எப்படி கர்த்தர் ஆசீர்வதிச்சார், எப்படி ஆசீர்வதிக்கப்பட்டது, எந்த நிலைமைக்கு ஆண்டவர் அவரை உயர்த்தினார், உயர்ந்தது அவருடைய வாழ்க்கை, எந்த நில எந்த நிலைமைக்கு அவருடைய வாழ்க்கை உயர்ந்தது அப்படின்னு அங்கே ரெண்டு சாமுவேல் ஏழாம் அதிகாரத்தில் எட்டு ஒன்பது வசனங்கள்.
என் தாசனாகிய தாவீதை நோக்கி கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், நீ இஸ்ரவேலர்கள் என்கிற என் ஜனங்களுக்கு அதிபதியாயிருக்கும்படி ஆடுகளின் பின்னே நடந்த உன்னை நான் ஆட்டு மந்தையிலிருந்து பிரித்து நீ போகிற எல்லா இடத்துலையும் உன்னோடு இருந்து ஆ உனக்கு முன்பாக சத்துருக்களை நிர்மூலமாக்கி பூமியில் இருக்கிற பெரியோர்களா பெரியோர்களுடைய நாமத்துக்கு ஒத்த அப்படின்னா அவங்க அவங்க பேர் எப்படி பெருமையாக இருந்துச்சோ அதுக்கு ஈக்குவலாக உன்னுடைய நாமத்தை நான் பெருசு பண்ணிட்டேன், உன்னுடைய பேர் பெருமையாய் பேசிக்கொள்ளும்படி நான் பண்ணிட்டேன். ஆடுகளின் பின்னால் நீ போய் கொண்டிருந்த, ஆனால் ஆடுகளின் பின்னாடி போய் கொண்டிருந்த உன்னை ஆண்டவர் தன்னுடைய ஜனத்தின் மேலாக அதிபதியாய் நியமிச்சிருக்கிறார் என்று வாசிக்கிறோம். என்ன சொல்ல வரேன்னா, ஆண்டுடைய ஆலோசனைப்படி தாவீது நடந்தார். அதனால அவருடைய பேர் ரொம்ப ஃபேமஸ் ஆக்கிட்டாராம் ஆண்டவர். ஒன்று, அவர் தம்முடைய ஜனங்களுக்கு மேலாக ஒரு பெரிய ஒரு ஆடுகளை மேய்ச்சிட்டு இருந்த பையனை ஜனங்களுக்கு மேல் ஒரு அதிபதியாய் ஆண்டவர் உயர்த்திட்டாராம் என்று நம்ம இங்கே வாசிக்கிறோம். நல்லா கவனிக்கணும். ஆண்டுடைய ஆலோசனைகளின் படி நடக்கிறவங்க, ஆண்டுடைய ஆலோசனைப்படி நடக்கிறவங்க அவங்க வாழ்க்கையை கர்த்தர் அப்படி தான் ஆசீர்வதிப்பார், நல்ல நிலைமைக்கு உயர்த்துவார், உங்கள் பேர் ஃபேமஸ் ஆக்கி விட்டுருவார். உன்னுடைய ஆலோசனைப்படி நடக்கக்கூடாது, யாரோ சொன்ன ஆலோசனைப்படி நடக்கக்கூடாது, ஆண்டவருடைய ஆலோசனைப்படி நடந்து கொள்ளணும். ஆண்டவருடைய ஆலோசனை உனக்கு பைபிள் மூலமாக கிடைக்கும், ஊழியர்கள் மூலமாக கிடைக்கும், பரிசுத்தாவின் மூலமாக கிடைக்கும். அந்த ஆலோசனைகளுக்கு நீங்கள் கட்டுப்பட்டு கீழ்ப்படிஞ்சு நடந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையினுடைய தரம் எங்கேயோ வேறு லெவலுக்கு போயிடும். ஆண்டவர் அப்படி ஆசீர்வதிப்பார். தாவீதுக்கு அப்படி பண்ணியிருக்கிறார். அதனால் அருமையான கர்த்தர் பிள்ளைகளே, கர்த்தருடைய ஆலோசனைப்படி நாம் நடந்தால் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கை செழிப்பாக, வளமாக, ஆசீர்வாதமாக, கீர்த்தியும் பெருமையும் புகழ்ச்சியும் உண்டாகும்படி, ஃபேமஸ் ஆகும்படி நம்முடைய நா நம்மை கர்த்தர் உயர்த்துவார் என்பது முதல் சத்தியம். ரெண்டாவதாக, ஆண்டுடைய ஆலோசனையின்படி நம்ம நடந்தால் நம்ம குடும்பங்கள் அருமையாக, நிம்மதியாக, ஆசீர்வாதமாக இருக்கும். ஆண்டுடைய ஆலோசனையின்படி நடந்தால். இதுக்கு ஒரு உதாரணம் ஆபிரகாம். ஆபிரகாமுக்கு குழந்தையே இல்லை, வருஷங்கள் கடந்து போயிட்டே இருக்குது. அப்போ ஆபிரகாமுடைய மனைவி சாராள் சொல்கிறாங்க, இனி எனக்கு குழந்தை பிறக்காது போல இருக்குதுங்க, நம்ம வீட்டில் வேலைக்கார பொண்ணு இருக்குதுல்ல, ஆகர் என்கிற வேலைக்கார பொண்ணு, அந்த பொண்ணை ரெண்டாவது மனைவியாக நீங்கள் ஆக்கிக்கோங்க, அது மூலமாவது நமக்கு குழந்தைங்களுக்கு கிடைக்கும், அப்போ அந்த நமக்கு அந்த குழந்தை நம்ம வீட்டில் நடமாடி நின்றா நமக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு அந்த அம்மா சொல்லிச்சு. சரின்னு இவரும் மனைவியினுடைய பேச்சை கேட்டு ஆண்டவர் ஆபிரகாமை அழைச்சப்போ சொன்னார், உனக்கு நான் உனக்கு நான் சந்ததியை கொடுக்குறேன், பிள்ளைகளை கொடுக்குறேன்னு சொன்னார். ஆனாலும் இவங்க அந்த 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 மனைவியுடைய பேச்சை கேட்டு இவர் என்ன பண்ணிட்டார், ரெண்டாம் மனைவியாக ஆகரை ஏற்றுக்கொண்டார். இப்போ ரெண்டு மனைவிகள் ஆயிடுச்சா. வீட்டில் ஒரே பிரச்சனை. எந்த வீட்டில் சக்காலத்திங்க ஒன்றா இருக்க முடியும்? முடியாது இல்லையா? ஒரே பிரச்சனை, சண்டை. அதில் இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த அம்மா சாரம்மா அவளை முதல்ல துரத்துறியா இல்லையா வீட்டிலேருந்து, நீ என்ன சொல்கிற இப்போ அப்படின்ட்டு துரத்த சொல்லிச்சு. அந்த அம்மாவுக்கு ஒரு குழந்தையும் கொடுத்துட்டாரு ஆபிரகாம். கை குழந்தையோட எங்கே போவோம் அந்த அந்த ரெண்டாவது மனைவின்னு சொல்லி இவர் ரொம்ப மனசில் வேதனைப்பட்டார். அந்த நேரத்தில் ஆண்டவர் ஆலோசனை சொல்கிறார். என்ன ஆலோசனை சொல்கிறாரு? ஆபிரகாமே, உன்னுடைய மனைவி சொல்கிற மாதிரி நீ நடந்துக்கோ. இதுதான் ஆண்டவருடைய ஆலோசனை. உங்கள் மனைவி சொல்கிற மாதிரி நடந்துக்க. அந்த வசனத்தை வாசிக்கலாம் பாருங்கள். ஆதியாகமம் இருபத்தி ஒன்று பன்னெண்டு. அப்பொழுது தேவன் ஆபிரகாமை நோக்கி, அந்த பிள்ளையையும் அந்த அடிமை பெண்ணை குறித்து துக்கப்பட வேண்டாம், ஆ ஆதலால் சாராள் சொன்ன மாதிரி கேட்டுக்கப்பா அப்படின்னு அவர் சொ ஆலோசனை சொன்னார். அதே ஆலோசனைப்படி இந்த ஆபிரகாம் என்ன பண்ணிட்டார், அந்த ரெண்டாவது மனைவியாக ஆகாரையும் குழந்தையும் அனுப்பிட்டார் வீட்டுக்கு. அவங்க நாட்டு அந்த எகிப்து நாட்டிலேருந்து அந்த பொண்ணு அது அனுப்பிட்டார். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் ஆபிரகாமை ஆசீர்வதித்து ஆபிரகாமுக்கு ஒரு குழந்தையை கொடுத்து, நல்ல செல்வத்தை கொடுத்து, நல்ல படை பலத்தை கொடுத்து அவர் ஒரு பெரிய சீமனாக்கிட்டார் ஆண்டவர் ஆபிரகாமை. இது இந்த குடும்ப பிரச்சனைகளோடு கூட இருந்த ஆபிரகாம் இன்னைக்கு நிம்மதியாக இருக்கிறார். ஈசாக்கு என்கிற ஒரு மகனை ஆண்டவர் கொடுத்தாரு, ஆண்டவர் ஆசீர்வதிச்சார், அருமையான ஒரு வாழ்க்கையை ஆண்டவர் அமைச்சு கொடுத்தார். அல்லேலூயா. நல்லா கவனிக்கணும். இப்போ ஆண்டவருடைய ஆலோசனைப்படி நம்ம நடந்தால் நம்ம குடும்பங்களில் இருக்கிற பிரச்சனைகள்லாம் கர்த்தர் தீர்த்து வச்சிருவார். ஆண்டவருடைய ஆலோசனைப்படி நம்ம நடந்துக்கணும். கர்த்தர் நமக்கு ஆலோசனை தருகிற தேவனாய் அவர் இருக்கிறாரு. அதனால் நாம் அவங்க இவங்க ஆலோசனைலாம் கேட்காம ஆண்டவருடைய ஆலோசனைப்படி நடக்கிற பிள்ளைகளாக இருப்போம் என்றால் நம்முடைய குடும்பங்கள் நல்லா சீர்படும், நல்லா முன்னுக்கு வரும். நம்ம சர்ச்சில் ஒரு அம்மாவுக்கு ஒருத்தர் ஆலோசனை சொன்னாங்க. அப்போது உன் வீட்டுக்காரன் இன்னொருத்தனை வச்சுன்னு இன்னொருத்திய கூட வச்சுன்னு வெக்க வெக்கம் இல்லாமல் பப்ளிக்கில் சுற்றுறாண்டி நம்ம சர்ச்சில் ஒருத்தருக்கு சொல்லிட்டு ஒரு ஆலோசனை சொன்னாங்க. உனக்கு கூட தான் வயசு இருக்குதுடி, நீ நினச்சா கூட சுற்றலாண்டி. நீ ஒருத்தனை என்ன பண்ணு, யாருன்னா ஒருத்தனை வச்சுக்கோ, அவன் எதிரில் அவனை செருப்பால் அடிக்கிற மாதிரி நீ சுத்து சொன்னாங்க. சொல்லப்பட்டவர்களும் இப்பொழுது இங்கே இருக்கிறார்கள், இங்கே தான் இருக்கிறாங்க. அவங்க சொன்னாங்க, ஆலோசனை சொன்னாங்கம்மா. இந்த மாதிரி நமக்கு பலர் பல விதமான ஆலோசனை சொல்லுவாங்க. ஆண்டவருடைய ஆலோசனைப்படி நம்ம நடக்கணும். ஆண்டவருடைய ஆலோசனைப்படி நடந்தால் நம்முடைய வாழ்க்கை அற்புதமாக ஆசீர்வாதமாக நம்முடைய வாழ்க்கையை ஆசீர்வதித்து அமைச்சு தருவார். மூணாவது, ஆண்டவருடைய ஆலோசனைப்படி நம்ம நடந்தால் நமக்கு உலக வாழ்க்கையில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஜீவிப்போம். உலக வாழ்க்கையில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஜீவிப்போம், வெற்றி பெறுவோம். இந்த உலகத்தில் நமக்கு பெரிய போராட்டங்களாக இருக்குது, கஷ்டங்களாக இருக்குது, எத்தனையோ விதமான பிரச்சனைங்க இருக்குது. அதிலெல்லாம் ஜெயிக்கணும்னா ஆண்டவருடைய ஆலோசனைப்படி நம்ம நடந்துக்கணும். கிதியோன் என்கிற ஒருத்தருக்கு மீதியானியர்களுக்கும் ஒரு யுத்தம். அந்த யுத்தத்தில் ஆண்டவர் கிதியோனுக்கு ஆலோசனை சொல்கிறார். கிதியோனே, நீ ஒன்றும் பயப்படாத, நீ யுத்தத்துக்கு போ. எப்படி போகணுன்னாக்கா ஆண்டவர் சொல்கிறார் ஆலோசனை, முந்நூறு பேரை உன்னோட கூட கூட்டிகிட்டு போ, முந்நூறு பேர் கையில் தீப்பந்தம் கொடு, முந்நூறு பேர் கையில் தீப்பந்தத்தை கொடு, ஒரு கையில், இன்னொரு கையில் சட்டி எங்கே வச்சுக்கோங்க, சட்டிங்க வச்சுக்கோங்க, ஒரு ஒரு மண் பாத்திரத்தை வச்சுக்கோங்க, ஒரு எக்காலம் ஒன்று எடுத்துக்கோங்க, யுத்தத்துக்கு போங்க. கத்தி கேடகம் ஈட்டி எடுத்துன்னு போவாங்களா, சட்டி எடுத்துன்னு போவாங்களா யுத்தத்துக்கு? ஆண்டவர் சொல்கிறாரு, சட்டி எடுத்துன்னு போ, தீப்பந்தம் எடுத்துன்னு போ, அப்புறம் ஊதுறதுக்கு எக்காலம் எடுத்துன்னு போ. ஆண்டவர் சொல்கிறார் ஆலோசனை எடுத்துன்னு போ. என்ன பண்ணு, ஆண்டவருடைய ஆலோசனை பாருங்கள். அந்த நைட்டில் போங்க, நைட்டில் போயிட்டு ஒரே நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்க, மூணு பவுஞ்சாக பிரியுங்க. ஒரு நூறு பேர் நூறு நூறு பேராக மூணு பவுஞ்சாக பிரிஞ்சு ஒரே நேரத்தில் இந்த சட்டியை போட்டு உடைங்க. அவங்க தூங்கி நிற்பாங்க. அந்த அடுத்த மிலிட்ரி கேம்பில் இருக்கிற மிலிட்ரிக்காரங்கெல்லாம் தூங்கி நிற்பாங்க. நீங்கள் அங்கே போயிட்டு சட்டிங்களை ஒரே நேரத்தில் போட்டு உடைங்க. டப்ப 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 டப்பான்னு சவுண்டு வரும். அதுக்கப்புறம் அந்த சட்டிக்குள்ளே இருக்கிற தீப்பந்தங்களையும் எடுத்து கையில் பிடிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் கையில் இருக்கிற அந்த எக்காலத்தை ஊதுங்க. இதுதான் ஆண்டவர் கொடுத்த ஆலோசனை. இதே மாதிரி அவங்க போய் பண்ணாங்க. அவங்க வந்து பெரிய படை அது, இவங்க முந்நூறு பேர் தான்.
என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, தூங்கிட்டு இருந்தவங்க டப் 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 டப்னு சவுண்டு கேட்கவே கண்ணை திறந்து பார்த்தா எல்லாம் என்னமோ பத்தி எறிகிற மாதிரி எல்லாம் இருந்துச்சா. என்ன பண்ணுறதுன்னு அவங்களுக்கு தெரியல. கன்ஃபியூஷன் ஆகிட்டு கத்தியை உருவி அவங்களே ஒருத்தனை ஒருத்தன் குத்தின்னு செத்துட்டாங்க. அவங்களே ஒருத்தனை ஒருத்தன் குத்திக்கின்னு செத்துட்டாங்க. அந்த யுத்தத்தில் பெரிய வெற்றி, அது ஒரு சரித்திர வெற்றியாய் முடிஞ்சிச்சு. நான் என்ன சொல்ல வரேன்னா, ஆண்டவருடைய ஆலோசனைப்படி நம்ம நடந்தால் நம்ம வாழ்க்கையில் இருக்கிற எந்த போராட்டமாக இருந்தாலும் வெற்றி பெற முடியும். அல்லேலூயா. அதனால அருமையான கர்த்தர் பிள்ளைகளே, இந்த ஆண்டு முழுவதும் உங்கள் மேலே என் கண்ணை வைத்து உங்களுக்கு நான் ஆலோசனை சொல்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்காரு. எல்லா சூழ்நிலையிலையும் நீங்கள் ஆண்டவருடைய ஆலோசனை கேளுங்க. ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே வேதத்தின் மூலமாக உங்களுடைய ஆலோசனை எனக்கு வெளிப்படுத்துங்க, நீங்கள் சொல்கிற மாதிரி நான் நடந்துக்கிறேன் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் காலையில் தியானம் பண்ணும்போது எல்லா விஷயத்துலேயும் ஆண்டவர்கிட்ட ஆலோசனை கேட்டு நீங்கள் நடந்துக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் தனிப்பட்ட வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, உலக வாழ்க்கை எல்லாமே சக்ஸஸாக இருக்கும், நிம்மதியாக இருக்கும், ஆசீர்வாதமாக இருக்கும், செழிப்பாக இருக்கும். அமைதியாக நிம்மதியான ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அமையும். ஆகவே ஆண்டவருடைய ஆலோசனை கேட்டு இந்த வருஷத்தில் நாம் எல்லாரும் நடந்து கொள்வோமாக. ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற பரலோகத்தின் பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, இந்த வருஷத்தில் எங்கள் மீது கண்களை வைத்து எங்களுக்கு ஆலோசனை சொல்லி நடத்துவதாக நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கிறீர். உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உம்முடைய ஆலோசனைகளின்படி நடந்து கொண்டதினாலே தாவீதினுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக ஆண்டவரே அருமையாக நீர் இங்கே அமைச்சு கொடுத்தீங்க ஆண்டவரே. உம்முடைய ஆசீர் உம்முடைய ஆலோசனை கேட்டு அதன்படி நடந்து கொண்டதுனாலே ஆபிரகாமுடைய குடும்பத்தில் உள்ள பிரச்சனை தீர்த்து வச்சு அவங்க வாழ்க்கையை அவங்க குடும்பத்தை ஆசீர்வதிச்சிங்கப்பா. உம்முடைய ஆலோசனை கேட்டு நடந்ததுனாலே கிதியோனுக்கு வெற்றியை கொடுத்தீங்க ஆண்டவரே. ஆண்டவர், இந்த உலக வாழ்க்கையில் எங்களுக்கு அந்த தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் குடும்ப வாழ்க்கையிலையும் உலக வாழ்க்கையிலையும் எங்களுக்கு ஒரு ஆசீர்வாதங்களும் வெற்றிகளும் எங்களுக்கு பிரச்சனைகள் தீர்ந்து ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையும் தேவையாக இருக்கிறது. உம்முடைய ஆலோசனையின்படி நாங்கள் நடந்தால் இது எல்லாமே எங்களுக்கு சாத்தியமாகும் என்ற ஒரு அருமையான சத்தியத்தை இன்றைக்கு நாங்கள் கற்றுக்கொண்டோம். ஒவ்வொரு நாளும் வேதத்தை படித்து தியானம் பண்ணி காலைதோறும் அந்த டெய்லி டிவோஷன் மூலமாக உம்முடைய ஆலோசனை பெற்றுக்கொண்டு நடக்கிற ஒரு அனுபவம் எங்களுக்கு, எங்கள் சபை மக்களுக்கு இங்கே தரணும் ஆண்டவரே. ஏதாவது ஒரு முக்கியமான நேரங்களில் ஊழியக்காரரிடத்துலேயும் வந்து அவருடைய ஆலோசனை கொடுக்குற ஆலோசனையின்படியும் நடந்து கொள்கிற ஒரு அனுபவம் இந்த சபை மக்களுக்கு நீர் தந்து இப்படிப்பட்ட அனுபவத்தில் நடத்தி ஆசீர்வாதமாய் அமைதியாய் வெற்றியாய் இந்த வருஷத்தில் வாழ கர்த்தர் கிருபை செய்வீராக.
இந்த கூட்டத்தை எங்களுக்கு அற்புதமாக ஆசீர்வாதமாய் நடத்தி கொடுத்ததுக்காக நன்றி சொல்லி இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. பிதாவாகிய தேவனுடைய அன்பும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பரிசுத்த ஆவியானுடைய அந்யோன்ய ஐக்கியம் நம்ம எல்லோருக்கும் துணையாக இருந்து காத்து ஆசீர்வதித்து வழி நடத்துவதாக. ஆமென்.